குருவே சரணம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைய வெள்ளிக்கிழமை வார வழிபாடு நிகழ்வினை, சொற்பொழிவு நிகழ்வினை துவங்க உள்ளோம். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவ்வார வழிபாட்டு நிகழ்வானது நடந்து வருகிறது. இந்நிகழ்வினை நமது siravai aathinam வலையொலி யூடியூப் வழியாக நேரடியாகவும் ஒளிபரப்பு செய்வதோடு அதனை பாகமாக பிரித்து நம்முடைய வலையொலியில் தனித்தனியாகவும் பதிவிட்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளி செய்த புலவர் புராணம் நூலிலிருந்து திருநாவுக்கரசருடைய சருக்கத்தை காண உள்ளோம். திருநாவுக்கரசர் சருக்கத்தை தொடங்குவதற்கு முன்பாக சைவ சமய குரவர்களாக விளங்கக்கூடிய நால்வரில் சைவ சமயத்திலேயே அந்த நால்வரில் மேன்மையாக இருக்கக்கூடியவராக விளங்குபவர் திருநாவுக்கரசர். அவருடைய சருக்கத்தை கூறுவதற்கு முதல் பாடலாக தண்டபாணி சுவாமிகள் திருநாவுக்கரசர் புகழ் சேக்கிழார் மிகச் சொன்னார் என தொடங்கி இருப்பார். தொடங்கும் பொழுதே நம்ம ஒரு விஷயத்தை பேசுறோம், பேசும்போதே என்ன சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவோம். இது என்ன ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை. அகம்பாவம் இல்லை, தலைகணம் இல்லை அப்படிங்கிறது தண்டபாணி சுவாமிகள் அந்த முதல் வரியிலேயே தன்னை எந்த தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு போக்கு இல்லாம எப்படி ஒரு அழகா தொடங்கியிருப்பாரு. திருநாவுக்கரசர் புகழ் சேக்கிழார் மிக சொன்னார். திருநாவுக்கரசரை பத்தி சேக்கிழார் எழுதிய அந்த பெரிய புராண நூல்ல நிறைய சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சது ஏதோ நான் கொஞ்சம் சொல்றேன், வாய் வழியாக நான் கேட்ட சில செய்திகளை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன், ஆனால் அவர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் எனக்கு அறிந்த அளவில் சொல்கின்றேன் என்று அந்த ஒரு எப்படி சொல்றாரு, தாழ்மையோடு சொல்றார். சில பேரெல்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, எப்படி பேசுவாங்கன்னா, எனக்கு தெரியாது எதுவும் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குமே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்ற வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்படி மிக பணிவாக இந்த திருநாவுக்கரசருடைய சருக்கத்தை தொடங்குகிறார். அப்ப சொல்லும் பொழுதே எப்படி சொல்றாருன்னா, திருநாவுக்கரசருடைய பிறப்பு எல்லாருடைய சேக்கிழார் அவர்கள் எல்லாரும் குறிப்பிடும் பொழுது திருநாவுக்கரசருடைய பிறப்பிலிருந்து தொடங்குவாங்க. தண்டபாணி சுவாமிகள் மட்டும் அவருடைய புனர்ஜென்மத்திலிருந்து தொடங்குகிறார். இதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் யாரு? இங்க பிறந்தார், உலகத்துல பிறந்தார் சரி, இதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் யாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன் திருநாவுக்கரசர் இந்த பூமியில வந்து பிறந்தார்? அப்ப இந்த பூமியில அவர் பிறக்கறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறை சொல்றார். அதாவது ராவணன் நமக்கு தெரியும். ராவணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரு ராவணன்? என்ன பண்ணாப்புல? எந்த நாட்டில் இருந்தாரு? இலங்கை. இலங்கையா ஆண்டு வந்த ராவணன். ராவணன் அப்படிங்கிறவரு ஒரு அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா இறைவனிடம் தவம் செய்து பல வரங்களை எல்லாம் பெற்றாரு. அந்த பெற்ற வரங்கள் என்னாச்சு, அவருக்கு தலகணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் முன்ன சொன்னோம் இல்லையா, தலகணம் வந்துருச்சு. அதனால இவர் என்ன பண்றாரு, நேரா மேல தேவலோகத்துல போய் குபேரனை போய் ஜெயிச்சிட்டார். குபேரன் தான் யாரு? எல்லாத்துக்கும் பண உதவி செய்வர். அவர் தான் பணக்காரர். குபேரன் தெரியுமா? வயிறு தள்ளிட்டு ஒரு உருவ உட்கார்ந்து குபேரன். அந்த குபேர உலகத்திலேயே போய் அவர் ஜெயிச்சாச்சு. அங்க ஜெயிச்சு அங்கிருந்து வந்துட்டு இருக்கிறாரு. வரும் பொழுது இன்னும் தலகணம் வேலை செய்யுது. கைலாயத்தை பார்க்கிறாரு. கைலாயம்ங்கிறது யார் வாழக்கூடிய இடம்? சிவபெருமான் வாழ்ற இடம். அங்க போறாரு. இந்த கைலாயத்தையவே கொஞ்சம் அசைச்சு பார்த்தா என்னன்னு ஒரு ஆசை வருது. கைலாயம் எவ்வளவு பெரிய மலை, இந்த மலையவே அசைச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை, தலைக்கணம் அதிகமாகி போச்சு. உடனே என்ன பண்றாரு, அந்த மலைக்கு கீழே கையை வச்சு அந்த மலையவே ஆட்டி பார்க்கிறார். கைலாய மலை தன்னுடைய பலத்தை காட்டுறாரு. அப்போ சிவபெருமான் சும்மா இருப்பாரா? கையை வச்சுட்டு பேசாம போறதுட்டு போட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கிற கைலை மலையை நீ அசைச்சு பார்க்கறியா நீ சொல்லி தன்னுடைய கட்டை விரலில் லேசா ஒரு அழுத்து, அவ்வளவுதான், கை சிக்கிக்கிச்சு, உள்ள சிக்கிக்கிச்சு. கை சிக்கி தவிக்கிறார் ராவணன் தவிக்கிறார். ஐயோயோ கை மாட்டிக்கிச்சே, என்ன பண்றதுன்னு தெரியல, எடுக்க முடியல. மேலே யார் விரிச்சிட்டு இருக்கிறா? சிவபெருமான் அழுத்தி இருக்கார் தன்னுடைய கட்டை விரலில். அதுதான் குறிப்பிட்டு சொல்றாரு, கட்டை விரல் அழுத்துன்னு காட்டி கை மாட்டுச்சு. அப்படியே முழு பலத்தில் அழுத்திருந்தாருன்னா போச்சு, ஆளே போச்சு. அப்போ அவர் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழியா யார் வர்றார்? வாகீசர் என்ற ஒரு முனிவர் வருகிறார். இந்த வாகீசர் அப்படிங்கிறவர் கைலாயத்தில் இருக்கக்கூடியவர். அவர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப இரக்க சுபாவம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒருவருக்கு தண்டனை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு தண்டனை கொடுப்பது இயல்பு. தண்டிக்கிறாங்க, தோப்பு கரணம் போடுங்கிறாங்க, ஏதோ ஒரு சின்ன தண்டனை கொடுக்குறாங்க, உட்கார்ந்து எந்திரி அப்படின்னு ஏதோ கொடுக்குறாங்க, இல்லை வகுப்பறையில் ஒரு 15 நிமிடம் நெல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வழியா போகக்கூடிய இன்னொருவர் அதை பார்த்து என்ன சொல்லுவார்னா, எவ்வளவு ஒரு கொடூரமான எண்ணம் பாருங்க, அந்த மாணவனை எப்படி துன்புறுத்துறாங்க பாருங்கப்பாங்க. ஆனா எதற்காக அவன் தண்டனை அனுபவிக்கிறான்னு தெரியணும் இல்லையா? அவன் என்ன குற்றம் செஞ்சான்னு தெரியணும் இல்லையா? ஒரு பக்கம் பார்க்கலாமா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாகீசர் என்ன பண்றாரு, வந்து பார்த்துட்டு, ஐயோ ராவணா உன்னுடைய கை சிக்கிருச்சா, கவலைப்படாத, இதை எடுக்கிறதுக்கு நான் ஒரு சுலபமான வழி சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ சிவபெருமானை புகழ்ந்து பாடலை பாடு, இசை செய், இசைப்பா, நல்ல இசைக்கருவியை யாழ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த யாழ் அப்படிங்கிற இசைக்கருவி நல்லா இசைக்கக்கூடிய திறமைசாலி ராவணன். அதை நீ மீட்டுனீன்னா அந்த இசையில மயங்கி அவர் நிற்கும் பொழுது உன்னுடைய விரலை நீ எடுத்துடலான்னு சொல்லும்போது, அதே மாதிரி அவருமே தன்னுடைய நரம்பு, உடம்பு நரம்பு இருக்கு இல்லையா, அதுல யாழா பண்ணி அதை வாசிக்கிறார் ஒரு கையில. அதை கேட்டோன்னே சிவன் அப்படியே மயங்கி இருக்கும்போது அந்த கால் மேலே வருது, அவர் கையை வெளியே எடுத்துட்டாப்புல. அப்ப இதை பார்த்துட்டு இருந்த நந்தி, சிவன் தண்டனை கொடுத்திருக்கிறாரு, அந்த தண்டனை அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நீ ஒரு வழி செஞ்சு கொடுத்திருக்கிற, இது உனக்கு மிகப்பெரிய பாவ செயல் அல்லவா, அதனால நான் உனக்கு சாபம் தருகிறேன், போய் பூமியில பிறந்து இறைவனையவே மற, மீண்டும் இறைவனிடம் வந்து சேரு, அது வரைக்கும் பூமியில போயிருன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். அப்படி சாபம் வாங்கிய வாகீசர் தான் இந்த பூலோகத்துல வந்து பிறந்த திருநாவுக்கரசர். அப்போ அதே மாதிரி அந்த சாபத்தினால் அவர் என்ன சொன்னார், இறைவனை நீ மறந்து விடுவாய்ன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி இவர் இந்த பூமியில வந்து பிறக்கிறார். யாருக்கு? புகழனார் அப்படிங்கிற மாதினி அப்படிங்கிற ஒரு தம்பதிக்கு வந்து மகனா பிறக்கிறாரு. அவர்கள் செய்த தவப்பயனாக அவர்களுக்கு முதல் குழந்தையாக ஒரு பெண் குழந்தை பிறக்குது. திருநாவுக்கரசருக்கு ஒரு அக்கா பிறக்கிறாங்க, அவங்க தான் திலகவதி. திலகவதி என்பவர் வந்து அவருடைய அக்கா. அதுக்கு அடுத்ததான் 2 ஆண்டுகள் கழித்து தான் திருநாவுக்கரசர் பிறக்கிறார். அப்ப அந்த திருநாவுக்கரசர் பிறந்தோடனே அவருக்கு வச்ச பேர் என்னன்னா மருள் நீக்கியார்னு பேர் வச்சாங்க. மருள் என்றால் துன்பம், இருட்டு, இருள், இருளையெல்லாம் நீக்கக்கூடியவன், அறியாமை இருள் அகற்றக்கூடியவன், துன்பத்தை எல்லாம் நீக்கக்கூடியவன் சொல்லி அவருக்கு அந்த நினைவா மருள் நீக்கியார்னு பேர் வச்சாங்க. அப்ப திருநாவுக்கரசருடைய இன்னொரு பேர் என்ன? மருள் நீக்கியார். அப்ப அந்த மருள் நீக்கியார் மற்றவர்களோட தான் வளர்ந்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க அவனுடைய அக்கா, அவனுடைய அக்கா மீது அவருக்கு ரொம்ப அன்பு அதிகம். அதே போல அவரும் தம்பி மீது ஒரு தாயை போல அன்பு வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, இவங்களுடைய அக்காவுக்கு திருமணம் செய்வதற்காக ஒருவரை பேசி முடிக்கிறார்கள். கலிபகையனார் அப்படிங்கிறவரை பேசி முடிக்கிறாங்க. அது கலினாலும் துன்பம், போர், வீரம், இப்படி பல விளக்கம் வரும். அப்படி இருக்கக்கூடிய அந்த அவரை வந்து மணம் செய்யறதுக்காக இவங்களுக்கு பேசி முடிச்சிருக்காங்க. நிச்சயம் நடைபெற்றுச்சு. இப்படி இருக்கும் பொழுது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டுல போர் வந்துருச்சு. அவர் தான் போர் தளபதி, படை தளபதியா இருக்கிறார். நான் படையை தலைமை ஏற்று கொண்டு செல்ல வேண்டும், அதனால் நான் வந்து திருமணம் செய்து கொள்கிறேன், வெற்றியோடு வருகிறேன். போனவர் வெற்றி அடைந்தாரு. ஆனால் அவர் போரில் வெற்றி அடைந்தார், அவர் வாழ்வு தோல்வி அடைந்தது, இறந்து போயிட்டார்.
ஒரு போரிலே வெற்றி அடைவது என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒரு வீரன் இறப்பதும் சாத்தியமானதுதான். அதுபோல இந்த வீரன் மறைந்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுது அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது, உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது. கணவன் இறந்தா மனைவியும் இறந்து போயிடுவாங்க, எரியக்கூடிய அந்த நெருப்பிலேயே விழுந்து இறந்துருவாங்களா. அதுக்கு பேர் உடன்கட்டை சதி என்று சொல்லுவார்கள். அது ஆங்கிலேயர் காலத்துல தான் ஒளிஞ்சுது. ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறவர் வந்து அந்த பழக்கத்தை வந்து ஒழிச்சார், இது தவறு, இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது இவங்களும் அந்த முறை செஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்போ என்னாச்சு, இந்த துன்பம் கொஞ்ச நாள் வாட்ட ஆரம்பிக்கும் பொழுது இவங்களுடைய தந்தையாரும் போருக்கு சென்றவர், அவரும் இறந்து விட்டார். இதனால் தாயாரும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மாதினி அவர்களும் உடல் பாதிக்கப்பட்டு திருநாவுக்கரசருடைய அம்மாவும் படுக்கைக்கு போயிடுச்சு. அப்ப திலகவதியார் நினைக்கிறாங்க, நம்மளும் இறந்துட்டோம்னா நம்ம தம்பி என்ன பண்ணுவான், இந்த சின்ன பையன் என்னப்பா பண்ணுவான், அதனால அவனுக்காக இனி வாழலாம்னு சொல்லி அந்த அம்மா விதவை கோலம் பூண்டே வாழ்ந்தாங்க. இத்தனைக்கும் திருமணம் ஆகல, நிச்சயம்தான் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அந்த கணவன் ஆயாச்சு இல்லையா, அதனால வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க, விதவை கோலம் பூண்டு அவங்க அவங்க தம்பிக்காக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது என்ன ஆகுது, திருநாவுக்கரசருக்கு பார்க்கும் போதெல்லாம் ஆகா இந்த கடவுள் என்ன பண்ணிட்டான், சைவ சமயத்திலே இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் ஈஸ்வரனையே முழு முதலாக வணங்கக்கூடிய அந்த திலகவதியாருக்கு இந்த துன்பம் ஏற்பட்ட உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசருடைய ஆழ் மனதில் பதிந்ததனால் அவருக்கு இறைவன் மீது இருந்த பக்தியானது குறைய ஆரம்பித்து, அதை சொல்லும் பொழுது சாமிகள் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் பலி கொடுத்து செய்திடும் வேள்வியை விரும்பாத சைவ சமயத்திலிருந்துன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சுவாமிகளுடைய கொள்கை கொல்லாமை, அந்த கொல்லாமை கொள்கையை ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாரு. அந்த இடத்துல சொல்லும் பொழுது உயிர் பகை கொடுத்து செய்திடும் வேள்வியினை கொள்ளாத விரும்பாத சைவ சமயத்திலிருந்து நீங்கி வெறும் சடங்குதான், இறைவன் என்பது வெறும் சடங்கு என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமண சமயத்துல போய் சேர்ந்துட்டாரு திருநாவுக்கரசர். அப்படி அந்த சமண சமயத்தில் இருக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒருவராக சேர்ந்தவர் இன்னைக்கு சமண சமயத்துல என்ன ஆயிட்டாரு, தலைவராக பொறுப்பேற்கும் அளவுக்கு உயர்ந்து தர்மசேனர் என்ற பட்டத்தோடு அந்த சமண சமயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் போய் அவர் சேர்றாரு. இதை அறிந்த அவருடைய அக்கா திலகவதியார் மிகவும் வருத்தம் கொள்கின்றார். இப்படி ஆயிடுச்சே, தம்பி இப்படி போயிட்டாரே அப்படின்னு சொல்லி திலகவதியாருக்கு ஒரு வருத்தம் இருந்தாலும், அவருக்கு அந்த வருத்தம் இருந்தாலும் அதை அவங்க வெளிக்காட்டிக்கல. தன்னுடைய தம்பி என்றேனும் ஒரு நாள் நிச்சயமாக நம்முடைய சைவ சமயத்துக்கு வருவார், நிச்சயமா நம்மளுடைய பேச்சை கேட்பான்னு அவங்க நம்பிட்டே இருந்தாங்க.
அப்படி இருக்கும் பொழுது தருமசேனன் ஒரு பட்டமே கொடுத்தாச்சு, தலைவன் ஆக்கியாச்சு. ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருந்துட்டு திடீர்னு ஒருத்தர் கீழே வர முடியுமா? அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிக அதிக பட்டங்கள் சேர அவருடைய தலைமை பொறுப்பு அதிகமாக சமண சமயத்திலேயே முக்கிய நபராக மாறிட்டாரு திருநாவுக்கரசர். அப்படி இருக்கும் பொழுது திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் மிகவும் புகழடைந்தவராக மாறியாச்சு. திருநீர் பூசக்கூடிய அடியார்கள் யாராவது அவருடைய குறுக்க நடந்து வந்தா கூட அதை பார்த்துட்டு திருநாவுக்கரசர் என்ன நினைப்பார், மிகப்பெரிய பாவம் செய்து விட்டோம், நீரணிந்து வரக்கூடிய ஒருத்தர் பார்த்துட்டுமேன்னு சொல்லி அதையே ஒரு பாவமா கருதி அதற்காக 3 நாட்கள் உணவு உண்ணாமல் இருப்பாராம். அப்ப எந்த அளவுக்கு வெறுப்பாக இருந்திருக்கிறார். அப்படி 3 நாள் சாப்பிட மாட்டாராம். யார் திருநீர் அணிந்து யாராவது குறுக்க வர்றதை பார்த்தா அப்படி அந்த அளவுக்கு வந்து அது மேல ஒரு வெறுப்புல இருந்தார். காரணம் என்ன? தன்னுடைய அக்காவுக்கு இந்த துன்பம் இப்படி பண்ண இறைவன் வந்து எதுவுமே காப்பாத்தலையே, அப்படிப்பட்ட இறைவன் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற அந்த வெறுப்புனால அவரு இப்படி மாறிட்டாரு. திலகவதியாரை பொறுத்தளவு தான் ஈசனுக்கு அடிமை என்று வாழ்ந்து வந்தார். அதனால தன்னுடைய தமையனுக்கு தூது அனுப்பினார். ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. மாறாக என்ன செய்தார்? சமண சமயத்திற்கு மாறுமாறு பலரை அந்த சமண சமயத்தின்பால் அவர் ஈர்த்து வருகின்றார். இதனால் சமண சமயத்திற்கே ஒரு அடையாளமாக மாறிய திருநாவுக்கரசர் மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்து ஈசனுக்கு அடிமையாக வாழ்ந்தார் என்பதனை எவ்வாறு என்பது அடுத்த வார வழிபாட்டு நிகழ்வில் காண்போம். நன்றி, வணக்கம். அடுத்து.